Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து நீங்கள் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். எல்லாமே வந்து பெங்களூர் வளையல்லேருந்து ஆர்டரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் மிக்சிங்கில் கேட்டிருக்காங்க பாருங்கள். டூ பாயிண்ட் டூ சைஸில் ஒன்பது டஜனு அஞ்சு கலரில் வந்து மிக்சிங்கு. உங்களுக்கு கலர் காட்டுறேன் என்ன கலர்னு. நான் எல்லாமே வந்து பபிள் ராப் கவர் போட்டு பேக் பண்ணிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு, மெரூன் கலரில் இருக்கக்கூடிய ரெண்டு டஜன் பெங்களூர் வளையல். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ink blue colour, ink blue கலரில் ரெண்டு டஜன். நான் எல்லாமே வந்து பேக் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். மெரூனில் ரெண்டு, இங்க் ப்ளூவில் ரெண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் பாருங்கள், ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அது அந்த அதில் வந்து ரெண்டு டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ரெண்டு டஜன் பாருங்கள். டார்க் க்ரீன் இருக்கக்கூடிய வளையலில் ரெண்டு டஜன் பாருங்கள். டார்க் க்ரீனில் ரெண்டு டஜனு. அப்புறம் கோல்டனில் மட்டும் ஒரு டஜன் மட்டும். இது எல்லாமே வந்து டூ பாயிண்ட் டூ சைஸு பாருங்கள். ஒன்பது டஜன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ஒன்பது டஜன் தான் டெலிவரி இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. இதில் வந்து டூ பாயிண்ட் டூ கேட்டிருக்காங்க, நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இது இல்லாமல் வந்து பாருங்கள், ஒரு கலர் வந்து அப்டேட் ஆகிருக்கு பாருங்கள் புதுசாக. நம்ம ஏற்கனவே வந்து இதில் வந்து ப்ளூ கலர் காமிச்சிருந்தோம் அந்த மூணு கலர் மிக்சிங்கில். இப்போ இந்த இங்கு ப்ளூக்கு பதிலாக ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளூ வந்து இருந்தது. நம்ம வந்து ஏற்கனவே காமிச்ச வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன், இந்த ரெட்டு, அப்புறம் வந்து இந்த இங்கு ப்ளூ வரும். இப்போ இதில் வந்து கலர்ஸ் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்கை ப்ளூ கலர் வந்துருக்கு பாருங்கள். இந்த மூணு கலர் இருக்க ரோலில் உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி ரோல் உங்கள் மூணு கலர் ரோல் வந்து தேவைப்படுது, இந்த மாதிரி ரோல் வாங்கிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் கலரு மூணு கலர் ஒரே அளவுக்கு மிக்சிங்கில் வந்துடும். Red colour, green colour, sky blue colour மூணு மிக்சிங்கில் இருக்குது. இல்லை இந்த ப்ளூக்கு பதிலாக இங்கு ப்ளூ வேணாலும் இந்த ப்ளூ வேணாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி ரோலில் கிடைக்கிது. ஒரு சில கஸ்டமர் வந்து ரோலாக கேட்பாங்க. அந்த மாதிரி ரோலாக கேட்குற கஸ்டமருக்கு வந்து உங்களுக்கு வந்து இதில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். இந்த மூணு கலர் அவைலபிள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த இங்கு ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது. மூணு கலர் வந்து மாறி மாறி உங்களுக்கு வருது. இந்த ரோலில் வந்து ரெண்டு கலர் வந்து ஆப்ஷன். இந்த இந்த ப்ளூக்கு பதில் அந்த ப்ளூ வரும், அப்படி இல்லைன்னா இந்த ப்ளூ வரும். இந்த ரெண்டு இது டைப்பில் மாறி மாறி உங்களுக்கு ரோலில் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரோல்லையுமே வந்து டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது பெங்களூர் வளையலில். இல்லை எனக்கு தனித்தனி கலராக கொடுத்தனாலும் நீங்கள் தனித்தனி கலராக வாங்கிக்கலாம். இல்லை ரோலாக கேட்குறவங்களுக்கு ரோலாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரோலாக வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனுக்குலாம் கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி ரோலாக நீங்கள் வாங்கிக்கலாம். வளகாப்புக்கு போடுறதுக்கு ரோலாக வேணும், மூணு கலர் மிக்சிங்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரோலாக எடுத்துக்கலாம். இல்லை சிங்கிள் சிங்கிளாக இந்த மாதிரி தனித்தனி கலராக வேணும்னாலும் கூட நீங்கள் தனித்தனி கலராக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி த தனித்தனி கலராக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற சைஸ், வேணுங்கிற மாடல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.